ஹாய் குழந்தைகளே, வணக்கம். suppini thathaவின் நல்வாழ்த்துக்கள். சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி கதை வந்து ஒரு சின்ன கதை தான், ஒரு சின்ன டெக்னிக் தான். எப்படி நீங்கள் வந்து அது மூளையை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கதை அது. இது யாரையும் குறை கூறுவதோ கிண்டல் செய்வதோ கேலி செய்வதற்காகவோ சொல்லப்பட்ட கதை அல்ல. சில உதாரணங்கள் வந்து மக்களை மக் குழந்தைகளை உங்களுக்கு புரிவதற்காக. இதுதான் நான் மக்கு, அதனால சொல்கிறேன், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். இப்போ மியூசிக் கூட போட்டிருக்கேன் பாருங்கள், மியூசிக்கார வருதா பாருங்கள். அதாவது ஒரு லட்சக்கணக்கான கட்டெறும்புகள், கட்டெறும்பு பார்த்தீங்களா, பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் போயிட்டே இருக்குது அப்படியே ஒரே சாரிலே. அது ராஜா இருக்கார், ராஜா வழி நடத்திட்டு இருக்கார், நடுப்புற ஒரு மந்திரி, கடைசியில் தளபதி இருப்பார். அப்படி வழி நடத்தி போயிட்டே இருக்காங்க. அதுவும் நல்லா போயிட்டே இருக்கு, ஒரே சீராக போயிட்டு இருக்கு. எங்கே போயிட்டு இருக்கு? ஒரு ரேஷன் கடைக்கு போய் கொண்டிருக்கிறது. ரேஷன் கடைக்கு கட்டெரும்புக்கு என்ன வேலைன்னு கேட்குறீங்க இல்லையா, அங்கே தான் விஷயமே இருக்குது. அந்த கட்டெரும்புகளுக்கு ஏகப்பட்ட அரிசி கீழே கொட்டி கிடக்கு. மக்களுக்கு எதுவுமே எளிதில் கிடைத்தால் அதை வீணாக்கி விடுவார்கள். உண்மையிலே சொல்கிறேன், மக்களுக்கு பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பணம் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், ஒரு ரெண்டு ரூபாய் கீழே போடுப்போம், ஒரு ரெண்டு நூறுரூவா கீழே போடுப்போம், கண்டுக்க மாட்டோம். எதுலேயுமே அலட்சியம் வந்துடும். என்ன காரணம்? அவனுக்கு தேவைக்கு மேலே பணம் அள்ளி கொடுக்குறாங்கிறத என்ன ஆகிடுறது, அலட்சியம் வந்துடும். அதே மாதிரி மக்களுக்கு பொறுப்பு இல்லை, வேலை செய்கிறவங்க தெரியாது, நமக்கு சொல்லக்கூடாது. வாங்குறதே பாதி கொட்டுவாங்க, எடுக்கிறதே கொட்டுவாங்க, வண்டியில் வைக்கிறதே கொட்டுவாங்க, நடந்ததே கொட்டுவாங்க. இப்படியே கொட்டி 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 என்னாகும்? அப்போ அந்த எறும்புகளுக்கு நல்ல வாய்ப்பு, இன்னும் உயிர் பிழைக்கிறதுக்கு மக்கள் உதவி செய்கின்றார்கள். அப்படி வச்சுக்கலாமா? சரி, அந்த கட்டுற பலம் என்ன பண்ணிட்டு ஒரு கிலோமீட்டர் தூரம் அதுக்கு கீழே பூமியில் பொந்து போட்டு வச்சுருக்கு, அதுதான் வசிக்கிறது. எறும்பு பொந்து இருக்கும், எறும்பு கூடு இருக்கும், பொந்து இருக்கும் இல்லையா, அதில் இருக்கும். அது அங்கேருந்து எல்லாம் வரிசையாக கிளம்பி வருது. ரேஷன் உண்டுன்னு ராஜா சொல்லிட்டார். எல்லாரும் போகிறாங்க, லட்சக்கணக்கான எறும்புகள் போகிறது. ஒவ்வொருத்தர் வாயிலையும் ஒரு அரிசி. எப்போதுமே எறும்பெல்லாம் சேர்த்து வைக்கும் இல்லையா, சேர்த்து போகுது. அப்போ வேடிக்கை கேளுங்க, அப்போ என்னாச்சு, அந்த பொந்துக்கு போகிறத ஒரு லட்சம் பேரில் பத்தாயிரம் பேரை காணோம். அப்போ ராஜா கேட்குறார், என்ன இது, போர்த்தை நிறையா பேர் போனோம், இப்போ கொஞ்சம் பேர் தான் குறைஞ்சி இருக்கேன், என்ன காரணம் அப்படிங்கிறத தளபதி வருத்தத்தோடு சொல்கிறார், மன்னா மன்னிச்சுக்கணும். என்னாச்சு? இல்லை, என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம அரிசி எடுத்து வந்தோம் இல்லையா, வர சமயத்தில் பலர் மக்கள் காலால் மிதிபட்டு இறந்து விடுகிறார்கள். ஆ, பலர் வண்டியை ஓட்டுறாங்க, அப்போ அதில் மிதிப்பட்டு அடிபட்டு வீல சு அடிபட்டு நெசுங்கப்படுறாங்க. ஆ ஐயோ, இதுதான் நம்ம நிலைமை. ஆஹா, இது ஆபத்தானது. நம்ம சாப்பிட்டு உயிர் வாழறதுக்காக தான், சாகிறதுக்காக அரிசியை கொண்டு வரல. அப்போ என்ன பண்ணலாம், மாற்று ஐடியா என்ன அப்படின்னு மன்னர் கேட்குறார். அப்போ தளபதி சொல்கிறார், அமைச்சர் இருக்கார், அவர் சொல்லுவார் அப்படிங்கிறத அமைச்சர் சொல்கிறார், எனக்கு தெரிஞ்ச நல்ல உபாயம் இருக்குது. என்ன உபாயம் இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. எனக்கு ஒரு டைம் தெரியுங்களான்னு கேட்குறாப்புல. டைம் தரேன் அப்படிங்கிறார். அப்போ டைம் தரேங்கிறத மன்ன அவன் யோசிக்கிறான். அந்த ஏன்னா அவனுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் அந்த அமைச்சருக்கான பயங்கர விஷயம் தெரிஞ்சோம். அவன் சொல்கிறான், மன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ முதலமைச்சர் வந்து ரொம்ப பற்று மக்கள்கிட்ட பிரியமாக இருக்கார், சந்தோஷமான சமாச்சாரம். எல்லா மக்களுக்கும் எப்படியாவது உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தனது ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் மீட்டிங் போடுறார். எப்போ பார்த்தாலும் மக்களை பாருங்கிறார், உதவி செய்யுங்கிறார், எல்லா உதவியும் செய்யுங்கிறார். வயதானவர்களுக்கெல்லாம் நேரே கொண்டு கொடுக்கணும்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய திட்டங்களாக வச்சுருக்கார். ரொம்ப சந்தோஷம். இப்போ நீ என்ன சொல்ல வர அதை சொல்லி எங்களுக்கு அப்படின்னு தலை ராஜா கேட்குறார். இல்லை, நான் வந்து ஐடியா வச்சுருக்கேன். என்ன ஐடியா? நம்ம உளவாளி ஒரு கட்டணம் இருக்கான், சரி அவனை ஒரு கோயிலுக்கு அனுப்புவோம். கோயிலுக்கா? நான் சொல்கிறது ரேஷன் கடைக்கு அரிசி வாங்குறதை பற்றி, நீ கோயிலுக்கு கேட்குற. மன்னா அவசரப்படாதீங்க, என் திட்டத்தை கேளுங்கள். சொல்லு சொல்லு. அப்போ அந்த உளவாளி போவான். அந்த கோயில் பிரசித்தமான கோயில். அப்படின்னாக்க அங்கே முதலமைச்சரின் மனைவி அவர்கள் இறைவனை காண வருவார்கள். ஓ, அவ்வளோ தூரத்துக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கியா? உளவாளி எல்லாம் கூறிவிட்டான். சரி, அப்போ அதில் என்ன இருக்குது விஷயம்? அங்கே தான் விஷயம் இருக்குது. அந்த கோயிலில் சக்கரை பொங்கல் மிகவும் பிரசாதம் டேஸ்டாக இருக்கும், ரொம்ப இறைவனுக்கு விரும்பி படைப்பது. சரி, அப்போ முதலமைச்சர் அம்மா வந்தாங்கன்னா நிச்சயமாக சக்கரை பொங்கல் கிடைக்கும். ஓ சரி, அப்போ சக்கரை பொங்கல் கிடைக்கும் இல்லையா? அப்போ இந்த உளவாளி அந்த உக்ரான அந்த சமையல் அறைக்கு போய் எப்படியாவது சக்கரை பொங்கல் பூந்துருவார். கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கே, பயங்கரமான திட்டம் இருக்கே, சொல்லு. அதில் பூந்து அதில் சுற்றிட்டே இருப்பார். அப்போ இளம் அந்த முதலமைச்சர் மனைவி வராங்க இல்லையா, பிரசாதம் கொடுக்கறது, அந்த பிரசாதத்தோடு நமது உளவாளியும் அந்த அம்மா கையில் போயிடுவார். அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, ஐயோ எறும்பு எறும்பு தூக்கிறத, அம்மா அம்மா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம உளவாளி சவுண்டு கொடுப்பார். ஓ அப்படி சொல்கிறியா? அப்போ அவங்க என்னன்னு கேட்பாங்க. ஒரு சின்ன உதவி செய்யணும். என்னப்பா செய்யணும் உதவி? நிச்சயமாக செய்கிறேன் அப்படிங்கிறத அவங்க எல்லாம் இறக்க குணம் உள்ளவங்க, நல்ல பக்தி உள்ளவங்க, இறை பக்தி உள்ளவங்க கேட்பாங்க. என்னன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம், எங்களுக்கு வந்து ரேஷன் கடை ரொம்ப தூரமாக இருக்கே, நாங்கள் அரிசியை பொறுக்கின வரத்தே பாதி ஜனங்கள் வந்து எங்கள் மக்களில் இறந்து போயிடுறோம், அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது, எங்கள் இனமே அழிஞ்சு போயிடும் பயமாக இருக்கே. சரி, அப்போ என்ன பண்ணணுங்கிற, எங்களுக்கு பக்கத்துலேயே கூண்டுக்கு நாங்கள் கூடு கட்டி கீழே பொந்து இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே ரேஷன் கடையை மாற்றி விடுங்கள். ஆ, எல்லாருமே விசிறிக்குது, உஷ் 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 உஷ், ஹா, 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 ஹா. என்ன அருமையான திட்டம் இது, அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுறது, கை தட்டுறது. அப்போ இதை கேட்டுட்டே வந்த ஒரு சத்தம் கேட்குறது, பைத்தியக்காரர்களா பைத்தியக்காரர்களா அப்படின்னு சத்தம் கேட்குறது. பார்த்தா ஆச்சரியம் தாங்க. என்ன ஆச்சரியம்னாக்க, என்ன என்ன சொல்கிறீங்க? ஏன்னா ஏய்யா கோயில் எங்கே இருக்குது, உங்கள் பூந்த பொந்து எங்கே இருக்குது, எங்கே இந்த கோயிலுக்கு போவீங்க? கோயிலில் போய் உக்ரா ரூமில் ஈஸியாக விட்டுருவாங்களா? அடிச்சு அடி அடிக்க மாட்டாங்களா? சமைக்கிற சும்மா இருப்பாரா? அவர் சமைச்சு நல்லா பொங்கி வச்சப்பறம் அது போய் நீ உள்ளே போய் உட்காந்துப்பியா? கரெக்டாக அந்த அம்மா முதலமைச்சருக்கு அம்மா கையில் கொடுக்கறது தான் நீ விழுவியா? ஏன் யோஜனையாக இருக்காயா? சொல்கிறியே, அறிவாளியா சொல்லுவியா அப்படின்னு கேட்டோன்னே ஒரு தலைவர் கட்டுற போது ராஜா கேட்குறார், ஏ யாரா நீ அப்படின்னா, நான் வந்து புள்ளியார் எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூட்ட தலைவன் நான், புள்ளியார் எறும்பு இத்தனோட சோட்டா, ஏ ஃபோன் ஊதினா நீ போடுவ, நீ எங்களுக்கு புத்தி சொல்கிற. புத்திமதி யார் சொன்னாலும் கேட்டுக்கொள்ள வேண்டும். சொல்பவன் யார் என்பதை பார்க்கக்கூடாது, சொல்லுகின்ற விஷயம் என்ன என்பதை காது கொடுத்து கேட்க வேண்டும். என்ன சொல்கிறேன், நாங்கள் எவ்வளோ முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கோம், குறுக்க போட்டு கிண்டல் பண்ணுற, நையாண்டி பண்ணுற, என்னமா நான் சொல்கிறேனே. நான் சொல்கிற விஷயத்தை கேட்டுங்க, நீங்கள் சொல்கிற முழுமையாக கேட்டேன், அது நடைமுறை சாத்தியம் அல்ல. எப்படி சொல்கிற? அதாவது நீங்கள் மனிதர்களை பற்றி சொன்னீங்க இல்லையா, நானும் இந்த மனிதர்களை பற்றி சொல்கின்றேன். உனக்கு என்னடா தெரியும்? தெரியும். முகமது பின் துக்ளக் அப்படின்னு ஒருத்தர் தான், ஒரு ராஜா. அவன் முட்டாள் புத்திசாலி, மு புத்திசாலி ஆனால் முட்டாள் புத்திசாலி. அவன் என்ன பண்ணான், டெல்லியில் ஆட்சி பண்ணியிருந்தான். டெல்லியில் ஆட்சி பண்ணியிருந்தவன் ஒரு பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால தௌலா தௌலதாபாத்தா, அது பேர் வந்து தௌலதாபாத், தௌலதாபாத் அப்படிங்கிற இடத்துக்கு தனது ராஜஸ்தானியை மாற்றி விட்டான். தலைநகரை மாற்றிட்டான். தலைநகரை மாற்றினா அங்கே இருக்க மக்கள்கிட்ட ஆட்சி பண்ணணும். அதை விட்டுவிட்டு டெல்லியிலிருந்து அனைத்து மக்களையும் அந்த தௌலதாபாத்துக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே ஆயிரக்கணக்கான மக்கள் போகின்ற வழியிலேயே வெயிலிலும் காற்றிலும் பனியிலும் மழையிலும் சோறு இல்லாமலும் இறந்து விட்டார்கள். அவர் திருப்பி என்ன பண்ணா, திருப்பி தன் ராஜதானியை டெல்லிக்கே மாற்றி விட்டார். அதனால்தான் முட்டாள் புத்திசா அவன் புத்திசாலித்தனம் ஏதோ செஞ்சிருக்கான், ஆனால் அது முட்டாள்தனமாக போனதால் அவனை முட்டாள் புத்திசாலின்னு சொல்லுவாங்க. அல்லது புத்திசாலி முட்டாள் எப்படி வச்சுங்க. சரி, நான் எதுக்கு நான் சொல்ல வந்தேன், எங்கேயாவது ரேஷன் கடையை உங்கள் பொந்துக்கு பக்கத்தில் மாற்றுவாங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது யோசிக்க திறன் இல்லையா? என்ன அமைச்சர் தப்பாக சொல்கிறீங்களே, அப்புறம் என்னடா சொல்கிற நீ அப்படிங்கிறத அப்புறம் இறங்கி வரான். அவன் யார்?
ராஜா. அமைச்சர் சொல்கிறார், நீ என்ன நீ அப்போ என்ன சொல்ல வர சொல்லு. தலைவர் சொல்கிறாப்புல, இவன் சொல்ல நம்ம கேட்கணுமா அமைச்சரே அப்படின்ட்டு. இல்லை நான் அவனும் கே சொல்கிறான் கேட்பான், இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் விஷயம் தெரிஞ்சு சொல்லி வச்சுட்டு இருக்கான், சொல்கிறான் என்னென்னு கேட்பான் அப்படின்ட்டு. நல்லா கேட்டுங்க, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், யாரையும் எதுவும் கேட்க வேண்டாம், எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், எந்த பிரசாதத்துக்குள்ளேயும் இறங்க வேண்டாம், அவங்க அமைச்சர் முதலமைச்சர் ம மனைவி கையில் கொடுப்பாங்களான்னு நீங்கள் பார்த்துன்னு இருக்கவும் வேண்டாம். நான் சொல்வது மிகவும் எளிது. என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஆ நீங்கள் instead of changing shifting the ration shop, you shift your pondu nearby to ration shop. நீ பாதி இங்கிலீஷ் பாதி தமிழை பேசாந்தாலும் எல்லாம் யாம் அறிவோம், புள்ளையார் எறும்பு எனக்கு எல்லாமே தெரியும். என்ன சொல்கிற நீ? இப்போ ரேஷன் கடையை உங்கள் பக்கத்தில் பொந்து பக்கத்தில் மாற்றுனா உங்கள் விண்ணப்பம். ஆமாம், அப்போ தானே கிட்டக்க அரிசி கிடைக்கும், உடனே கொண்டு போயிடலாம், சாகாமல் இருக்கலாம். ஆமாம், அதற்கு பதிலாக உங்களது இருப்பிடத்தை ரேஷன் கடைக்கு பக்கத்திலேயே வைத்து கொண்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆ, அருமையான யோசனை, அருமையான பாட்டு ஸ்பெஷலாக போடுவதுக்கு அருமையான யோசனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கை தட்டுற கை தட்டுற கை தட்டுறா கை தட்டுறாங்க கை தட்டுறாங்க. இதாருங்க. அப்போ கிளாப் கிளாப் எல்லாரும் கை தட்டுறான். எதுக்கு சொல்கிறேன்னா உடனே ஏய் எல்லாரும் சேர்ந்து இனிமேல் சாகப்படாது, அரிசியும் கிடைக்கணும், யாரும் நல்லபடியாக திரும்பி வரணும். ஆகினால இந்த புள்ளியார் நம்ம தலைவர் சொன்னது புள்ளியாரே சொன்ன மாதிரி எல்லாரும் பக்கத்தில் கால் மிதிபடாத ரேஷன் அரிசி நமக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு பக்கத்துலேயே எங்கேயாவது ஒரு பொந்து இருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஆ பார்த்துடுறோம் உடனே. பா அதுக்கு ஏவலாளிகளாக இருப்பாங்க இல்லையா, அந்த கட்டர் மொழி ஏ ஏவல் செய்யறதுக்கு ஆட்களாக இருப்பாங்க, பாருங்கள் அப்படின்னா உடனே பார்த்தார்கள். பார்த்து ரேஷன் பக்கத்துலேயே ஒரு இடம் சதுப்புள்ள மாதிரி ஈரமாக இருந்தது. எப்படா அந்த இடத்துல இவ்வளோ இடத்துல ஈரமாக இருந்தது கழிச்சாங்க. இல்லை ஒரு படிக்கிற பையன் வந்தோம், சிறுநீர் கழிச்சு போயிருந்தோம், அந்த இடம் ஈரமாக இருந்து ஈஸியாக இருந்து உள்ளே போயிட்டோம் அப்படிங்கிறத. அடா அடா நல்லடா பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறத. கஷ்டப்படணும், ஏன்னா ஈஸியாக உள்ளே போயிடலாம், அப்புறம் காஞ்சி போடும். ஆ சரி சரி அதுவும் சேர்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு தனது பொந்தை மாற்றிக்கொண்டது கட்டெரும்புகள். அப்போ அந்த புள்ளையார் எறும்புக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுறேன், நீ சின்னவனாக இருந்தாலும் அறிவில் பெரியவன், நாங்கள் பெரியவனாக இருந்தாலும் எங்கள் மேலே உடல் வலிமையை வச்சு நாங்கள் முயற்சியை பார்த்தோம், ஆனால் நீ புத்தி கூர்மையை வச்சு முயற்சியை முடித்த நீ உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அந்த பாராட்டோடு இந்த கதையும் முடிந்தது. குழந்தைகளே, நீங்கள் மூன்று விஷயம் புரிஞ்சுதா? அதாவது உங்கள் இருப்பிடத்தை எது சௌரியமோ அதற்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமே ஒழிய உங்கள் சாதகத்திற்காக மற்றவர்கள் வர வேண்டும் என்று நினைப்பது தவறு. அந்த காலத்தை நாகரிகம் என்பது ஆட்டுக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் ஆறு ஓடித்தோ அது பக்கத்தில் மக்கள் வசிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா தண்ணி தேவைக்காக. இவன் இருக்கிற இடத்துக்கு தண்ணியை கொண்டு வர முடியுமா? வர முடியாது இல்லையா? இயற்கையை இழுத்து கொண்டு வர முடியாது இல்லையா? இப்போ கொண்டு வராங்க அங்கே வேற. அந்த காலத்தை சொல்கிறேன், அப்படி தான் நான் கணக்கு. ஆகினால அந்த துக்ளக் என்ன பண்ணான், ரா- ராஜதானியே மாற்றினான். பல லட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்தான், ஒரு பிரயோஜனம் இல்லை, திருப்பி கொண்டு வந்தான். அது மாதிரி செய்யலாமா? முட்டாள்தனம் இல்லையா? அதே மாதிரி ரேஷன் கடையை நீ இருக்கிற பொந்து பக்கத்தில் மாற்ற முடியுமா? நடைமுறை சாத்தியமா? கிடையாது இல்லையா? ஆனால் உன் பொந்தை ரேஷன் கடை பக்கத்தில் மாற்றிக்கலாம் இல்லையா? அது ஈஸி இல்லையா? அதைத்தான் பிள்ளையார் எறும்பின் ராஜா சொன்னார். இந்த ராஜாவும் ஆவலோடு கைதட்டி வரவேற்று ஏற்றுக்கொண்டார். அனைத்து எறும்புகளும் அதை பாராட்டின, கொண்டாடின. பிறகு பிள்ளையார் எறும்பு வழக்கம் போல் முதுகுல வெள்ளையாக ஒன்று சாப்பிடும் இல்லையா, சுமந்துட்டே அது நேராக படுத்து, அப்புறம் கட்டுறமில்ல நினச்சி பக்கத்தில் எல்லா அரிசியும் ஒவ்வொன்றா பொறுக்கிட்டு அந்த பக்கத்தை புதுசாக ஒன்று பொந்து இருக்கு இல்லையா, அந்த பொந்திற்குள் சென்று தங்கியது. சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கியது. இந்த விஷயத்தை ஒன்று சொல்லிடுறேன். நான் வந்து தப்பான வார்த்தை யூஸ் பண்ண நினைக்காதீங்க. இன்னமும் சில சிறுவர்கள்லாம் வந்து பொது இடத்துல சிறுநீர் கழிக்கிறாங்கங்கிறத நான் பார்த்தேன். எங்கள் ரேஷன் கடை பக்கத்துலேயே அந்த நிகழ்வு நடந்தது. அது நான் பக்கத்து ஸ்கூல் ஒன்று கூட இருக்குது. அது எதுக்கு இதை சொன்னேன்னா, அந்த மாதிரி குழந்தைகளை வெளியிடத்தில் இந்த தவறை செய்யாதீர்கள். அதை நான் எறும்புக்கு சாதகமாக பயன்படுத்தினேன். எறும்புக்கு பொந்துக்கு த தயார் பண்ணுறதை நான் சாதகமாக பயன்படுத்தினேன் வேறு. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? வேறு ஒன்றும் இல்லை. குழந்தைகளே, உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், உங்கள் பெற்றோர்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள், நீங்களே பெரிய குழந்தையாக இருந்தால் கேட்டுங்க. நாம் அரட்டை ஆப் ஆப்புக்கு மாறிவிடுவோம். ஒரு வந்து இருக்கு இல்லையா, இந்தியன் ஆப் இருக்கு இல்லையா, அரட்டை ஆப் இருக்கு இல்லையா, அதற்கு மாறி விடுங்கள். நமது இந்தியன் ஆப் அருமையாக இருக்கிறது, நான் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓகே, பாய் குழந்தைகளே, அடுத்த வாரம் சந்திக்கலாம். பாய்.